வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. வையம்பட்டியில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இனி விரிவான செய்திகள். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்பு வாரிய திருத்த சட்டத்தை வாபஸ் பெற கோரியும், தமிழக அரசுக்கு நூறு நாள் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் வழங்க வேண்டிய நாலாயிரம் கோடி ரூபாயை உடனடியாக வழங்க கோரியும், இந்தி மொழி திணிப்பை மும்மொழி கொள்கையாக மாநில அரசு மீது திணிப்பதை எதிர்த்தும், தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிப்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய அரசையும் பிரதமர் மோடியையும் கண்டித்து திருச்சி தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் வையம்பட்டியில் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் கோவிந்தராஜன் தலைமையிலும், மாநில செயலாளர் கே ஆர் ராஜலிங்கம், மணப்பாறை சட்டமன்ற தொகுதி கிராம கமிட்டி அமைப்பாளர் முருகேசன் ஆகியோர் முன்னிலையிலும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மத்திய அரசுக்கு எதிராகவும் பிரதமர் மோடிக்கு எதிராகவும் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. வையம்பட்டி வட்டார தலைவர் செல்வம், மாவட்ட செயலாளர் நடுப்பட்டி கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் வரவேற்று உரையாற்றினார். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மணப்பாறை வட்டார காங்கிரஸ் தலைவர் சத்தியசீலன் சிவசண்முகம், மருங்காபுரி வட்டார தலைவர் குழந்தை பொன்னம்பட்டி பேரூராட்சி தலைவர் பொன்னுசாமி, மாவட்ட நிர்வாகிகள், மூத்த தலைவர்கள் கலந்து கொண்டனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.